P Azhagu Pandian தயாரிப்பில் சுபாரக் முபாரக்கோட இயக்கத்தில் ஹரிஷ் அலக், VJ Pappu மற்றும் Padine Kumar நடிப்பில் வெளிவந்திருக்க ஒரு படம் தான் Naruvee. இந்த படத்தோட விமர்சனத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Malai Murasu Vibe presents. இது படம் எப்படி இருக்கு? நான் உங்கள் விஜய் டாமினிக். Naruvee இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, காஃபி எஸ்டேட்டுக்கு டூர் போகக்கூடிய ஒரு டீம், அது வந்து ஒரு சர்வேக்காக போகிறாங்க. அங்கே டூர் போனதுக்கு அப்புறமா அங்கே ஒரு முக்கியமான விஷயம் வந்து ஓப்பன் ஆகுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க போகிற அந்த காஃபி எஸ்டேட் அமைஞ்சிருக்கக்கூடிய நீலகிரியில் இருக்கக்கூடிய ட்ரைப் பீப்புள், பழங்குடி மக்களுக்காக தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணித்து அவங்க இருக்கவங்களுக்கு கல்வி கொடுக்கணும், அவங்களுக்கு நிறைய உதவி பண்ணணும் அப்படின்னு போகக்கூடிய ஒரு ஆசிரியர் தீரன். அவர் திடீர்னு மர்மமான முறையில் காணாமல் போயிடுறாரு. அவர் எப்படி காணாமல் போனாரு, அவர் உயிரோட இருக்காரா இல்லையா, அவர் இறந்துட்டாரா, அவர் எப்படி இறந்தாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறதும், அதே நேரம் அங்கே ஒரு காசிப் வந்து காலங்காலமாக பேசப்படுது. என்ன அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய அந்த நீலகிரியில இவங்க அந்த சர்வே பண்ணக்கூடிய அந்த தோட்டத்துக்கு, அந்த மலைக்காடுகளுக்கு போகக்கூடிய ஆண்கள் உயிரோடையே இருக்க மாட்டாங்க, உயிரோட வீடு திரும்ப மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு கதையும் இருக்கு. ஆக மொத்தம் ஒரு எஸ்டேட்டுக்கு ட்ரிப்பு போகக்கூடிய ஒரு டீம் காணாம போனால் அந்த ஆசிரியரையும், அந்த காட்டுக்குள்ள ஆண்கள் போனால் உயிரோட இருக்க முடியாது அப்படின்னு சொல்றக்கூடிய மித்தையும் உடைக்கிறாங்களா இல்லையா, கிளைமேக்ஸ்ல என்னதான் ஆச்சு, அந்த ஸ்டாஃப் அதாவது அந்த ஆசிரியர் எப்படி காணாம போனாரு, இதை எப்படி இந்த டீம் மேக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத அந்த படத்தோட கதை மற்றும் ஒன்லைன் அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கு.
இந்த காட்டுக்குள்ள ஆம்பளைங்க வந்தா செத்துருவான்னாங்க. அப்படி எதுவும் நடந்த மாதிரி தெரியலையே.
இப்படி ஒரு அம்சமான, இப்படி ஒரு அருமையான ஒன்லைனையும் ஒரு கோர் கதையும் வச்சிருந்த Naruvee அப்படியே படமா வந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்கதான் கொஞ்சம் சிக்கல் ஆரம்பிக்குது. ஏன்னா இந்த படத்தை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா பல்வேறு கருத்துக்கள் நமக்கு தோணுச்சு. ஆனால் இந்த கதையை வந்து நம்ம இன்டெப்த்தாக பார்க்குறப்பவும் சரி, அதே நேரம் இதை வெப்சைட்டில் படிக்கிறப்பவும் சரி, நம்மளுக்கு ஒரு நல்ல ஃபீல் இருந்தது. ஏன்னா ஒரு நேரத்தில் யோசிச்சு பாருங்களேன், கிட்டத்தட்ட எல்லாருமே மர்மர ஒரு இதை ஸ்கேம்னு சொல்லுவாங்க, இருந்தாலும் அந்த மாதிரியான ஒரு கதை தான். ஏன்னா அந்த காட்டுக்குள்ளே போனால் செத்து போயிடுவாங்க, அதில் ஆண்கள் யாரும் உயிரோடு இருக்க மாட்டாங்கன்ற ஒரு கதை. தன்னோட வாழ்க்கையை முழுக்க முழுக்க ட்ரை பீப்புளுக்காக கொடுக்கறதுக்கு போகக்கூடிய ஒரு ஆசிரியர் அவரும் காணாமல் போயிடுறாரு. அப்போ அவர் எப்படி செத்தாருங்கிற ஒரு இன்வெஸ்டிகேஷன், அப்போ ஒரு இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் இதில் வருது. அதே நேரம் இங்கே வந்து யாருமே உயிரோட இருக்க மாட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் இங்கே ஒரு ஹாரர் ஒன்று வருது. ஸோ ஒரு ஹாரர் கம் இன்வெஸ்டிகேஷன் அப்படின்றப்போ அது என்ன மாதிரியான ஒரு ஃபீல் கொடுக்குன்னு பாருங்களேன். அது வந்து பேய் படமாக கொடுக்குமா, இல்லை நல்ல நமக்கு எப்படி சொல்ற ஒரு அட்வென்ச்சர் மாதிரியான ஒரு ஃபீல் கொடுக்குமா, கரண்ட்ல இருக்கக்கூடிய அந்த ட்ரிப்பில் இருக்கக்கூடிய பீப்புளில் யாரை வந்து அதை கண்டுபிடிக்கிறா. ஏன்னா வந்து VJ Pappu, Padine Kumar, அதுக்கப்புறமா அவங்க டீம்லாம் போயிருக்காங்களா, சாம்லாம் போயிருக்காங்க, சாம் மின்சுலாம் போயிருக்காங்க. ஸோ இந்த டீம்லேருந்து யார் மூலமாக லீடு வருது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதைக்களம் இல்லை. ஸோ சூப்பரான ரைட்டிங்காக இருந்தது. அதே நேரம் இதை அப்படி மேக் பண்ணாங்களான்னு கேட்டால் அங்கேருந்து தான் முதல்ல பிரச்சனைகளை ஸ்டார்ட் பண்ணுது. ஒரு பக்கம் அந்த காணாமல் போன ஆசிரியர் ஹரிஷ் அழகு இருக்கார்ல, அவரோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீரன். அந்த கதை எழுதப்பட்ட விதமும் அந்த கேரக்டர் எழுதப்பட்ட விதமும் அஸ் ரைட்டிங்காக சூப்பராக இருந்தது. அதான், ஆனால் அதை வந்து ஸ்க்ரீனில் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது. ஏன்னா இவர் வந்து முழுக்க முழுக்க அந்த ஏழ்மை குழந்தைகளுக்கும் பழங்குடி குழந்தைகளுக்கும் தன்னோட முழு டைமே இது பண்ணி அவங்க வந்து அவங்க படிக்கணும், இவங்களோட லைஃப் இதுலேருந்து மேலே வரணும் அப்படின்னு சொல்லி எண்ணக்கூடிய நினைக்கக்கூடிய ஒரு ஆசிரியராக இருக்கார்.
இது ரைட்டிங்காக ஓகே. ஆனால் மேக்கிங்கில் இவங்க கொஞ்சம் பண்ணது போராக பண்ணது எப்படி இருந்ததுன்னா, ஒரு வலுவில்லாத கதாநாயகனாக தான் அவர் வந்து போர்ட்ரை பண்ணது. ரொம்ப சாஃப்டான ஒரு பர்சன். டெய்லி வந்து ஒரு இடத்துல பைக்கை நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து இப்போ காட்டுக்குள்ளே ஸ்கூலுக்கு போகிறதுனா எப்படி நடந்து போவார் அப்படிங்கிறது தெரியும். இந்த காட்டுப்பாதையில் போகிறது, அனைவரிடமும் அன்பு காட்டுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோட்பாடோட வாழ்கிற மனுஷன். அதை இன்னும் கொஞ்சம் எழுதியிருக்கலாம். சொல்லப்போனால் அப்பா படத்தில் வர மாதிரியான ஒரு சமுத்திரக்கனியாகவோ இல்லைன்னா சாட்டை படத்தில் வர ஒரு சமுத்திரக்கனி மாதிரியோ எவ்வளோ ஆசிரியர்கள் இங்கே பார்த்துக்கிட்டே இருக்கோம். But not they are dry people அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் இங்கே அதை இன்னும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குல்ல. ஏன்னா அனைவரோட எமோஷனலாக கட்டி போடக்கூடிய ஒரு படம் அப்படின்ற பட்சத்தில் இன்னும் கொஞ்சம் சூப்பராக இதை மேக் பண்ணியிருக்கலாம். இல்லை சுபாரக் முபாரக் இந்த ஒரு கதையை எழுதினவர் கண்டிப்பாக அந்த மேக்கிங் எடுக்கிறப்பே அவர் தெரிஞ்சிருக்கும், இது நம்ம நினச்ச மாதிரி வந்துச்சா அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கும். ஒருவேளை அவர் எதுக்கும் காம்ப்ரமைஸ் பண்ணாரா அப்படிங்கிற ஒரு விஷயமும் தெரியலை. ஆனால் இந்த இடத்துல ஹரிஷ் அலக் நல்ல கேரக்டரை எழுதப்பட்டு, ஆனால் அது எடுக்கப்பட்ட விதம் கொஞ்சம் தடுமாற்றமாக இருந்த ஒரு விஷயம் வந்து, ஒரு ஹீரோவே தடுமாற்றமாக இருந்தார் அப்படின்னா அதுக்கப்புறம் படம் எங்கெங்கே சிதறும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. படம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட் டைம் தான். அதாவது 2.5 மணி நேரம் 3 மணி நேரம்லாம் கிடையாது. 120 நிமிடம், அதாவது பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் தான் அந்த படம். 2 மணி நேரமே நம்மளை நல்ல ட்ராவலுக்கு கொண்டு போயிடலாம். ஒரு லீனியர் ஒரு நான் லீனியர், ஒரு லீனியர் ஒரு நான் லீனியர் அப்படின்ற பேசிஸ்லேயே படம் போயிட்டுருக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹரிஷ் அலக் கூட மாமா பொண்ணு, அதான் அத்தை பொண்ணு கசின் அப்படிங்கிற பேரில் ஒருத்தவங்க வந்திருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே அவங்க மாமா தான். யார்? ஹரிஷ் அலக் தான் அவங்களுக்கு வந்து உயிரே ஹரிஷ் தான். அப்படின்ற பட்சத்தில் அவரை பற்றி அவர் நல்லவர், அவர் வந்து மக்களுக்காக வாழ்கிறாரு, ஏழை குழந்தைகளுக்காக வாழ்ந்தாருன்னு சொல்லி அவரை பற்றி பேசுகிற எல்லா விதங்களும் ஓகே. அவங்க பேச பேச எங்கிட்ட நான் லீனியரில் ஒரு ஷார்ட் போயிட்டு இருக்கு. ஆனால் அது எல்லா நேரத்துலையுமே எடுபடுமான்னு கேட்டால் அதுதான் நமக்கு கொஞ்சம் சிக்கலாக இருந்தது இந்த படம் நறுவி பார்த்து முடிக்கிற வரையும். சரி ஓகே, நம்ம எடுத்தோன்னே மிக்ஸ்டாக சொல்லாமல் முதல்ல பாசிட்டிவ் சொல்ல ஆரம்பிச்சிடலாம். முதல்ல அந்த படத்துக்கான பாசிட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனந்த் ராஜேந்திரன் அப்படிங்கிற ஒரு பர்சன் தான். யார் அது அப்படின்னு கேட்கலாம். அவர் தான் அந்த படத்துக்கான சினிமோட்டோகிராஃபர். ஏன்னா காலங்காலமாக நம்ம தமிழ் சினிமாவில் பார்க்கக்கூடிய அதே நீலகிரி தான், அதே ஊட்டி மாதிரியான ஒரு இடங்கள் தான், அதே மலை காடுகள் தான் அப்படின்ற பட்சத்தில் அதை டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் காட்டணும் அப்படிங்கிற ஒரு விதம் இருக்குல்ல. அதை வந்து ஆனந்த் ராஜேந்திரன் எந்த இடத்துல சூஸ் பண்ணார், எந்த ஃப்ரேமில் சூஸ் பண்ணாருன்னு தெரியல. அனைத்து ஃப்ரேம்களுமே ஒரு பக்கம் ஆக்டிங்கு, ஆக்ட்ரஸ் இவங்க எல்லாருமே ஒரு பக்கம் நவுத்திட்டு பார்த்தாலும் ஃப்ரேம் நல்ல ஒரு ஃப்ரேமாக இருந்தது. அதனால ஆனந்த் ராஜேந்திரனுக்கு நம்ம ஒரு நல்ல கிரெடிட் கொடுத்தே ஆகணும். அதே நேரம் அந்த படத்துக்கான எடிட்டர், விஷுவல் எடிட்டருமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஜம்ப்டாக இல்லாமல் அந்த நான் லீனியர் லீனியருக்கான அந்த ஒரு போர்ஷன்ஸ், அந்த பாஷான விஷயங்கள்லாம் பயங்கரமாக பண்ணியிருந்தார். அந்த ஒரு விதத்தில் விஷுவல் எடிட்டருக்குமே பயங்கரமான கிரெடிட்ஸ் கொடுக்கணும். ஆர்ட் டைரக்டர் கொடுத்து ஆகணும். பட் அவர் இந்த ஸ்கூல் மாதிரியான செட்டப்ஸ்லாம் இன்னும் கொஞ்சம் பண்ணியிருக்கலாம், அது ஒரு விஷயமா இருக்கட்டும். அதுக்கப்புறம் அந்த க்ரௌட் மேனேஜ்மெண்ட்லாம் தொடக்கப்பள்ளி அப்படின்றப்ப 1வதுலேருந்து 5வது வரையும் இருக்குது. அப்போ இவ்வளோ தான் க்ரௌடு இருப்பாங்களா அப்படிங்கிற விஷயம் ஒரு பக்கம் ஓகே. ட்ரை பீப்புளெலாம் வந்து இவ்வளோ தான் பாப்புலேஷன் இருக்குது அப்படின்னா ஒன்று அதுக்கேற்ற மாதிரியான விஷயங்களை காமிச்சிருக்கலாம். அப்போ அவங்க வந்து நான் யூனிஃபார்ம் பர்சன்ஸாக காமிச்சிருக்கலாம். ஒரு பக்கம் யூனிஃபார்மும் போட்டிருக்காங்க, அதே நேரம் இவ்வளோ தான் க்ரௌடு இருக்குது. ஒன்றாவதுக்கு அதாவது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு ஒரு 2 பேர் வந்தால் ஓகே, ரெண்டாவது படிக்கிறவங்க 2 பேர் வந்தால் ஓகேன்னு சொல்லிட்டு மொத்தமே 5வது வரையும் படித்தவங்களுக்கே மொத்தம் 10 பேர் தான், 10 ஸ்டூடெண்ட்ஸ் தான் காமிச்சிருக்காங்கன்றது நம்மளுக்கு கொஞ்சம் ஏமாற்றமாக இருக்குது. இருந்தாலும் அந்த ஸ்கூல் போர்ஷன்ஸ் தாண்டி நிறைய இடங்களில் நம்ம ஆர்ட் டைரக்டர் வந்து அவங்களுக்கு கட்டி கொடுத்த வீடுகளாக இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து அப்படி போட்டிருக்க செட்டப்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே கொஞ்சம் நல்ல விதமாக இருந்தது. அந்த ஒரு விதத்தில் டெக்னிக்கல் டீம் இதில் பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. வழக்கம் போல் Padine Kumar அவங்களுக்கு ஒரு ரோல் கொடுத்து எப்படி பண்ணுவாங்க தெரியும். ஸோ Padine Kumar வந்து எப்படி சொல்கிறேன், நான் ஒரு சீனியர் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி நான் நல்ல பெர்ஃபார்மர் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க நல்லா நடிச்சுட்டு போயிருக்காங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா VJ Pappu அவர் வந்து ஓகே, அவரோட போர்ஷன்ஸுமே ஓரளவு ஓகேவாக இருந்தது. அதர்வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா எடுக்கப்பட்ட காட்சிகள் நம்மளுக்கு அங்கங்கே சிதறி கிடந்தது. அந்த படத்தில் ஒன்றி அமைய முடியாத ஒரு சூழல் உருவாக்குனுச்சு. அதாவது படத்தோடு நம்ம ட்ராவல் பண்ண முடியாத ஒரு காரணம் என்னென்னா சீன்சஸ் அங்கங்கே சிதறி போச்சு. அதுக்கப்புறமா நெகட்டிவ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட இதை இன்னும் கொஞ்சம் பெட்டர் மேக் பண்ணியிருக்கலாம் அப்படின்னா இந்த கதை ஒரு ஸ்ட்ராங்கான கதை. ஏன்னா ரெண்டு வித இதை ஜேர்னர் கொடுக்கல, ஒரு பக்கம் இன்வெஸ்டிகேஷன், இன்னொரு பக்கம் வந்து ஹாரர் கொடுக்க போகுதுன்ற மாதிரியான ஒரு படம். இப்படியாப்பட்ட ஒரு படத்தை எப்படியோ மேக் பண்ணியிருக்கலாம். முதல்ல ஏன் அந்த மேக்கிங்கில் இப்படி ஒரு விஷயம் வச்சாங்க அப்படின்னு தெரியும். ஏன்னா இப்போது இருக்கிற மற்ற இண்டஸ்ட்ரி விடுங்க, Tamil cinema எவ்வளோ ஹெல்த்தி அண்ட் எவ்வளோ கான்சென்ட்ரேட்டாக போயிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன்னா சின்ன படம் பெரிய படம்லாம் கிடையாது. கதை நல்லா இருந்தால் எந்த படத்தையும் 100 நாள் ஓட வைக்கிறதுக்கு நம்மளால் தயங்க மாட்டாங்க, 100 கோடி ஓட வைக்கிறதுக்கு நம்மளால் தயங்க மாட்டாங்க, அந்த படத்தை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு தயங்க மாட்டாங்கன்ற பட்சத்தில் சாக்ரிஃபைஸ் இல்லாமல் காம்ப்ரமைஸ் இல்லாமல் எழுதுன அந்த கதையை அப்படியே எடுத்துருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சுபாரக் முபாரக்கிட்ட என்கிட்ட இருக்குது. ஓகே, ஏன் அதை பண்ணலை அப்படின்னு. அதே நேரம் ஹரிஷ் அலக், ஏன்னா வந்து அவருக்கு தான் டைட் க்ளோஸ் வச்சுக்கிட்டே இருக்காங்க, க்ளோஸ் வச்சுட்டே இருக்காங்க. அவர் ஒயிட் ஷர்ட்டுன்ற ரொம்ப கம்மி தான். அந்த படத்தோட ஹீரோவே நீங்கள் தான், உங்களை வச்சு தான் அந்த படம் ட்ராவல் ஆக போகுது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஆக்டிங் ஸ்கோப் கொடுத்துருக்கலாமோ அப்படின்ற விஷயம். அனைத்து நேரங்கள்லையுமே ஒருத்தன் சிரிச்சுக்கிட்டே இருக்கான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை எப்படி ரைட்டராக அவர் பண்ணார், அதே நேரம் நீங்கள் எப்படி ஒரு ஆக்டராக பண்ணீங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்குது. ஆக்டிங்கில் இன்னும் கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு விஷயம். ரொம்ப சாஃப்டாக படம், ரொம்ப முதல்ல படமே சீன்ஸே நவுந்து நவுந்து அங்கங்கே செதறி தான் இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இது மெதுவாக நகர விதம் இன்னும் கொஞ்சம் நமக்கு ஏன் ஒரு ஃபாஸ்ட் மேக்கிங் பண்ணல, ஏன்னா ஒரு யங் டீம்ன்றப்ப இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட் மேக்கிங் கொடுத்துருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு விஷயம். 2 மணி நேர கதை, இப்படியாப்பட்ட செதறி கிடக்கிற சீன், இதில் 3 பாட்டு அவசியமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கலாம். அந்த ஒரு 3 பாடல் இது, அது ஒரு அன்வான்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காக்காவுக்கு சோளம் கொட்டுறது, அது ஒரு சிஜி. ஒரு நல்ல கதைக்களத்தை நல்லா டெலிவர் பண்ண நினச்சி எடுக்கப்பட்ட ஒரு படம். ஆனால் அப்படியே வந்துச்சான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. எடுக்கப்பட்ட சீனை மாற்றி மாற்றி போட்டு இவங்க நம்மக்கிட்ட டெலிவர் பண்ணாங்களா, இல்லை இதுதான் படமாகவே எடுத்தாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் சுபாரக் முபாரக் நல்ல ஒரு ரைட்டராக இருக்கார். கண்டிப்பாக அடுத்த படம் நீங்கள் பண்ணுறப்ப, ஏன்னா நிறைய ரிவ்யூஸ் உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க, இந்த ரிவ்யூ ஒரு வேளை நீங்கள் பார்த்தாலும் சரி உங்களுக்கு வந்தாலும் சரி, அடுத்த படம் பண்ணுறப்ப இது மாதிரியான செதறி கிடக்கும் சீன்களோ இல்லைனா வந்து நீங்கள் ரைட்டப்பில் இருக்கிறத இங்கே ஆன் ஃப்ரேமில் கொடுக்காம இருக்கிற மாதிரியான தவறுகளோ பண்ணாதீங்க. இங்கே டெபியூ டேரக்டர்லாம் மேட்டரே கிடையாது. நல்ல படம் கொடுத்தீங்கன்னா யாராக இருந்தாலும் பாராட்டக்கூடிய மக்கள் இங்கே இருந்துகிட்டே இருக்காங்க சினிமாவுக்கு. அப்படின்ற பட்சத்தில் காம்ப்ரமைசஸ் இல்லாமல் ஒரு படம் எடுங்க. நறுவி நல்லா எடுத்து நம்ம கையில் கொடுக்க வேண்டிய ஒரு படத்தை அதை நல்லா எடுக்கலை, நம்மகிட்ட கொடுக்கலன்னு தெரில. ஆக மொத்தம் சிறு குழப்பங்களோடே இருக்குது. உங்களுக்கு நறுவி படம் பார்த்ததுக்கப்புறம் நான் ஃபீல் பண்ண மாதிரி இதே ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட் ஆஃப் மைண்டில் தான் நீங்களும் இருந்தீங்களா? படம் பார்த்து முடிச்சுட்டு வர வரையும் அவர் எப்படி காணாமல் போனார், அங்கே இருக்கக்கூடிய மித்து என்ன அப்படிங்கிற பிரேக் பண்ணாத விஷயங்கள்லாம் பார்க்குறப்போ உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படிங்கிற விஷயங்களை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Malai Murasu Vibe subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.